Hello everyone, so Tamil Nadu Veterinary Animal Science University Undergraduate Admissions Academic 2024-25 students, நிறைய பேருக்கு வந்து இப்போ டவுட்ஸ் என்ன அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் பற்றி தான். ஏன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து டேட்ஸ் வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க. ஸோ ஏன் அப்படின்னா நமக்கு டென்டேட்டிவ் ஷெட்யூல், அதாவது அப்ளிகேஷன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு டென்டேட்டிவ் ஷெட்யூல் வந்து தானுவாஸ்லேருந்து கொடுத்துருந்தாங்க. So that is very official. So அந்த டென்டேட்டிவ் ஷெட்யூலில் அவங்க வந்து அப்ளிகேஷன் டேட்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அண்ட் நமக்கு அப்ளிகேஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணியும் இருந்தாங்க. ஸோ அது தொடர்ந்து நமக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் ப்ளஸ் கவுன்சிலிங்கான டேட்ஸுமே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கவுன்சிலிங் ரேங்க் லிஸ்ட் டேட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆகஸ்ட் மந்த் தான் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆக போகிறதா அவங்க கொடுத்த notification. And counselling to be conducted on September. So அதுக்கான ரிசல்ட்ஸ் எல்லாமே நமக்கு என்ன ஆகிடும், நமக்கு அக்டோபரில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. காலேஜ் ஓப்பனிங் அக்டோபரில் இருக்கும், சரிங்களா? ஸோ செப்டம்பர் மந்த் ஃபுல்லாகவே உங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கும். அண்ட் அக்டோபர் மந்த் உங்களுக்கு வந்து காலேஜ் ரீஓப்பனிங் இருக்கும். இதுதான் tentative schedule as per TANUVAS நமக்கு அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுது. ஆனால் இங்கே டவுட் என்ன அப்படின்னா நிறைய நியூஸ் கிளிப்பிங்ஸ்லேயா இருக்கட்டும், யூடியூப் சேனல்ஸ்லேயா இருக்கட்டும், என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜூலை லாஸ்ட் வீக்குள்ளே வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக நாங்கள் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய நியூஸ் கிளிப்பிங்ஸ்லையுமே நான் பார்க்குறேன். So that maybe true, maybe rumour, நம்மளால் நம்ப முடியாது. ஸோ நிறைய யூடியூப் சேனல்ஸில் அப்படி தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஈவன் அவங்களுக்கே அது தெரியாது ரிலீஸ் பண்ணிவிடுவாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் யாரும் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அஃபிஷியல் இன்டிமேஷன் 1 or 2 டேஸ்க்கு முன்னாடி வந்துடும், சரிங்களா? நீங்கள் www.tanuvas.ac.in அந்த அஃபிஷியல் வெப்சைட் மட்டும் செக் பண்ணிகிட்டே இருங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணுங்கள். So rank list to be released mostly நமக்கு வந்து 80% ஆஃப் சான்ஸ் வந்து ஆகஸ்ட் மந்த் தான் இருக்குது. மீதி 20% ஆஃப் சான்ஸ் வந்து நம்ம இந்த ஜூலை லாஸ்ட் வீக் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஜூலை 25க்கு அப்புறமா ரிலீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் ஜாஸ்தி, ஓகேவா? ஸோ உங்களுக்கு இதுக்கப்புறமா அந்த டவுட் வரக்கூடாது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த டென்டேட்டிவ் ஷெட்யூல் வேணும் அப்படின்னா நான் Telegramல கொடுத்துருக்கேன், நீங்கள் வெப்சைட்லையுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட் வந்து தமிழ்லையுமே கொடுத்துருக்காங்க கீழே ஆகஸ்ட் செப்டம்பர், அதாவது கவுன்சிலிங்கான இன்டிமேஷன் ப்ளஸ் ரேங்க் லிஸ்ட்கான அந்த PDF தரவரிசை பட்டியல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரேங்க் லிஸ்ட்டை, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக வரும். ஒகேஷ்னலுக்கு தனியாக, 7.5 ரிசர்வேஷனுக்கு தனியாக, அகாடமிக்கு தனியாக. ஸோ 3 ரேங்க் லிஸ்ட் மொத்தமாக இருக்கும். அண்ட் பிடெக் கோர்சஸ்க்கும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா பிடெக் கோர்சஸ்க்குமே ரேங்க் லிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தனி செக்மெண்ட்டாக தான் சென்ட் பண்ணுவாங்க. இது எங்கே போய் செக் பண்ணணும்னா ஆஸ் யூஷுவல் நீங்கள் க்ரோம் ப்ரௌசரில் www.tanuvas.ac.in நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் வந்து அந்த பேஜில், அதாவது அந்த தமிழ்நாடு அந்த கேண்டிடேட்ஸ் வந்து நெக்ஸ்ட் அந்த கிளிக் பண்ணுற ஒரு பேஜ் வரும் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிங்க் வந்து எனபிள் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ரேங்க் லிஸ்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரேங்க் லிஸ்ட் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் என்ன செக் பண்ணணுன்றது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Stay tuned.